இருபத்தாறு வகையான மூலிகைகளோட கஷாயம், ஆட்டுப்பால், நல்லெண்ணெய், குங்குமப்பூ இது எல்லாத்தையுமே ஒவ்வொரு ப்ரொப்போர்ஷனில் நம்ம ஆட் பண்ணி கிட்டத்தட்ட eight to nine hours process பண்ணி எடுக்கிறது தாங்க நம்மளோட kumkumadhi oil. இந்த குங்குமாத்தி ஆயிலை நீங்கள் தொடர்ந்து உங்கள் ஸ்கின்ல அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஸ்கின்ல பிம்பிள்ஸ்னால் ஸ்கார் வந்து அந்த ஸ்கார் ரொம்ப டார்க்காக இருந்தாலும் அதை ஃபேட் பண்ணி க்யூர் பண்ணி கொடுக்குங்க. உங்களுடைய முகத்தில் டிஸ்கலரேஷன், அதாவது அங்கங்கே கருந்திட்டுகள் இருக்கிறதோ அல்லது melasma அப்படின்னு சொல்லக்கூடிய மங்கோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இருந்தாலோ எல்லாத்தையுமே உங்களுக்கு க்யூர் பண்ணி கொடுக்கறதுல இந்த kumkumadhi oil ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். kumkumadhi oil முழுக்க முழுக்க ஹெர்பல் ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாங்க. நம்மளோட ப்ராடக்டில் நம்ம சேர்த்துருக்கிறது எல்லாமே ஹெர்பல் தாங்க. நம்ம ஃப்ராக்ரன்ஸ்க்காகவோ அல்லது ப்ரிசர்வேட்டிவ்க்காகவோ எந்த கெமிக்கலுமே நம்ம ஆட் பண்ணுறது கிடையாது. இது ஜீரோ பர்சன்ட் கெமிக்கல் ஃப்ரீ product. நம்ம ப்ராடக்டை எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரே மோட்டோ தாங்க நமக்கு. அதனால் கஸ்டமர்ஸ்க்காகன சூப்பரான அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நம்மளோட hair oil, kumkumadhi oil, herbal bath powder எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. இந்த thirty M L kumkumadhi oil just two seventy ஃபைவ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா இப்போவே ஸ்க்ரீனில் தெரிகிற double seven zero eight triple one nine five eight அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.